Arulamudham. ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. அடியனுடைய குருநாதர் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியனுடைய அருள் ஆசைக்கு இணங்க நம்முடைய இந்த Arulamudham என்கின்ற அற்புதமான யூடியூப் சேனல் வாயிலாக நாம் அநேக வீடியோக்களை, ஜோதிட விஷயங்களை, ஆன்மீக விஷயங்களை, பர ரகசியங்களை எல்லாம் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே அநேக நேயர்கள், லட்சக்கணக்கான பேர், இன்னும் சொல்லப்போனால் ஒரு கோடி பேருக்கு மேலாக நம்முடைய இந்த இரண்டு கடந்த இரண்டு மாதங்களிலே இந்த சேனலை பதிவுகளை எல்லாம் பார்த்து கிட்டத்தட்ட இந்த இரண்டு மாதத்துக்குள் ஒரு அறு ஐம்பத்தையாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் உடனடியாக சேர்ந்து நிறைய பதிவுகளை பார்த்து அடியேனுடன் தங்களுடைய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தெரிவித்ததும் மட்டுமல்லாமல் மேலும் பல வீடியோக்களை, தெரியாத விஷயங்களை தாங்கள் பதிவிட வேண்டும் என்று வேண்டுகோளும் விடுத்து கொண்டிருக்கின்றனர். அந்த அடிப்படையிலே இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக முதலில் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அதன் பிறகு இந்த வீடியோவை கடைசி வரை தொடர அடியேன் வேண்டுகிறேன். இப்பொழுது நாம் இந்த பதிவிலே இப்போ அஷ்டம சனியை பற்றி அடியேன் ஏழரை சனி அஷ்டம சனியை பற்றி விரிவாக ஒரு இரண்டு வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறேன். அதில் அஷ்டம சனின்னா என்ன, அது என்ன பண்ணும், ஏழரை சனின்னா என்ன, அது என்ன பண்ணும் அப்படிங்கிற அந்த ஒரு டீட்டெயிலான ஒரு சாஸ்திரம், அது வேத ஜோதிட அடிப்படையிலே அடியேன் விளக்கத்தை கொடுத்திருக்கிறேன். இந்த வீடியோக்களை பார்த்து நிறைய பேர் என்னிடம் ஃபோனில் தொடர்பு கொண்டு ரொம்ப இதுவரை யாரும் சொல்லாத விஷயங்களெல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், அதனால் அதோடு சேர்ந்து அந்த அஷ்டம சனியில் நல்லா இருக்கிறவங்களுக்கும் சொல்லியிருக்கிறீங்க, யார் யாருக்கு பாதகம் இருக்கிறவங்களுக்கும் சொல்லியிருக்கீங்க. ஆனால் அந்த பாதகமாக இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு பரிகாரங்கள் ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த ஏழரை சனி அஷ்டம சனி ரெண்டு பக்கமுமே கேட்டிருக்காங்க. அதனால் நம்ம வந்து இப்போ இந்த அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த மூன்று பேருக்கு பரிகாரங்களை ஒரு தனித்தனி வீடியோவாக கொடுக்குறோம். இந்த சனி பயிற்சியில் ஏழரை சனிக்கு பரிகாரம் ஏற்கனவே நம்ம அஷ்டம சனி பரிகாரம் சொல்லிட்டேன். இப்போ ஏழரை சனிக்கு பரிகாரம் இதில் இந்த பதிவில் பார்க்குறோம். நம்ம இந்த ஏழரை சனிலையும் மூணு பரியாயங்கள், அதாவது முதல் முப்பது வருஷத்துக்கு முதல் ரவுண்டு, இரண்டாவது ரவுண்டு, மூன்றாவது ரவுண்டு, அப்படி இந்த மூன்று பேருக்குமே பரிகாரம் கொடுக்குறோம். இப்போ இந்த ஏழரை சனி யார் யாருக்கு வருதுன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி ஏழரை சனி நடந்துகிட்ருக்குது. இப்போ பன்னெண்டில் சனி இருக்கிறார், விரயத்தில் இருக்கார். இப்போ வந்து ஜென்மத்துக்கு வரப்போகிறார்.
அடுத்து அதுக்கு அடுத்து மேஷ ராசிக்காரங்களுக்கு இப்போ ஏழரை சனி ஆரம்பிக்க போகிறது. இப்போ இந்த வருஷத்தை இந்த சனி பெயர்ச்சியால் மேஷ ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போது பன்னெண்டில் விரைய சனியாக வரப்போகிறார். இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே நடந்துகிட்ருக்கு, ஜென்மத்தில் இருக்குது. இப்போ அவங்களுக்கு வந்து பாத சனியாக மாறப்போகிறார். இப்போ கும்ப ராசிக்காரங்களுக்கு பாத சனியாகவும், மீன ராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனியாகவும், மேஷ ராசிக்காரங்களுக்கு விரய சனியாகவும், இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு இப்போ ஏழரை சனி ஆரம்பம் நடந்து கொண்டு இருக்கிறது மூன்று நிலைகளில். இப்போ இந்த முதல்ல இந்த ஏழரை சனியில் இப்போ நடைபெற்று கொண்டு இருக்கிற கும்பராசி, இந்த கும்பராசியிலேருந்து சனி வந்து மீனத்துக்கு போகிறார், பாதத்துக்கு போகிறார். பாதத்துக்கு பாதம்னு சொன்னாலே நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்போ வந்து ஒரு ஜென்மத்தில் இருக்கிறதுக்கும் விரயத்தில் இருக்கிறதுக்கும் பாதத்தில் இருக்கிறதுக்கும் மூன்று நிலைகளை பற்றி பேசும் பொழுது, விரயஸ்தானத்தில் சனி இருந்தான்னா தூக்கம் இருக்காது, தூக்கம் இருக்காது, நிம்மதி இருக்காது. பன்னெண்டில் சனி இருந்தால் நிம்மதி இருக்காது, தூக்கம் இருக்காது, தலையெல்லாம் குடைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் நிறைய செலவுகள் இருக்கும். நாளைக்கு இந்த செலவு இருக்குது, இதுக்கு என்னடா பண்ணுறதுக்கு, நாளைக்கு ஈபிக்கு பணம் கட்டணுமே, நாளைக்கு வே லேபருக்கு பணம் சம்பளம் கொடுக்கணுமே, இந்த மாதிரி இந்த செலவு வருது. வீட்டில் அன்னெசரி எக்ஸ்பென்சஸ், அவ்வளோ நாளாக நல்லா இருந்த மோட்ரு திடீர்னு ரிப்பேராக போயிடும். இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பென்சஸ், விரயங்கள் நிறைய ஏற்படும். நம்ம வந்து ஏற்கனவே இந்த சனியினால் பா நல்லா இருக்கிறவங்கள பற்றி நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். அவங்களுக்கு பரிகாரம் தேவையில்லை, நம்ம பாதிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் பரிகாரம் சொல்கிறோம். அதனால் இந்த விரயம் மீனராசி, இப்போ வந்து மீனராசிக்காரங்களுக்கு இது கும்பராசிக்காரங்களுக்கு ரெண்டில் சனி வராரு, மே மேஷராசிக்காரங்களுக்கு விரயஸ்தான சனி வர்றாரு. அதனால் இந்த விரயஸ்தானத்தில் இருந்தவங்களுக்கு சனி வர்றதுனால, அந்த மேஷராசிக்காரங்களுக்கு விரயஸ்தானத்தில் சனி வர்றதுனால அந்த விரயங்கள் விரயங்கள் வரும்போது தூக்கம் இருக்காது, அந்த மாதிரி திடீர் திடீர் செலவுகள் ஏற்படும், அன்னெசரி எக்ஸ்பென்சஸ்ஸு, அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள், அதனால் வரக்கூடிய செலவுகள், அதனால் ஏற்படக்கூடிய கடன்கள், தேவையில்லாத வீட்டில் யாருக்காவது வியாதிகள் ஏற்பட்டு அதனால் வரக்கூடிய ஆஸ்பத்திரி செலவுகள், இது மாதிரி ஒரு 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 நிம்மதி இல்லாத, ஒரு தூக்கம் இல்லாத நிலை. ஏன்னா அந்த பன்னிரெண்டாம் இடம் வந்து அதுக்கு அயன சயன சுகபோக ஸ்தானம்னு பேர் காலபுருஷ தத்துவத்தில். அப்போ இந்த மேஷராசிக்காரங்களுக்கு அயன சயன சுகபோக ஸ்தானத்தில் சனி வந்தால் அயன சயன சுகபோகங்களெல்லாம் கெடுத்துருவான். கெடுக்கும் பொழுது அப்போ அப்போ நல்ல தூக்கம் இருக்காது, போகங்கள் நல்லா இவ்வளோ நாளாக நல்லா ஜாலியாக Life ஐ என்ஜாய் பண்ணுறது அவன் என்ஜாய் பண்ண முடியாது. நான் வார வாரம் நான் ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்டேன், வார வாரம் நான் அங்கே போய் இது பண்ணுவேன், என்டர்டைன் பண்ணுவேன், நினச்சா பிக்னிக் போவேன், அதெல்லாம் முடியாது. அப்போ இந்த மாதிரி அவங்களுக்கு அந்த ஒரு விரயஸ்தானம் சனி இருக்கும்போது வரவுக்கு மிஞ்சிய செலவுகள் அதிகரித்து அதிகரித்து அதனால் தேவையில்லாத கடன் உபத்திரவங்கள், பிரச்சனைகள், ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே அவங்களுக்கு கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி காலகட்டத்தில் அவங்க என்ன பண்ணணும்னு சொன்னால், அந்த ஏழரை சனியில் அவங்களுக்கு வந்து மேஷ ராசிக்காரர்களுக்கு அந்த மீனத்தில் சனி இருக்கிறதுனால, மீனம்ங்கிறது யாருடைய வீடுனா குருவுடைய வீடு. மீனம்னு சொன்னாலே சொல்லுவோம், அது வந்து ஒரு நீர்க்கிரகம். நீர்க்கிரகம் அங்கே வந்து மே அது மீன் தான் அதனுடைய இதாக இருக்கிறதுனால, குருவுடைய வீடாக இருக்கிறதுனால இந்த மேஷ ராசிக்காரர்கள் இவர்கள் கடலில் கோயில் குளங்களில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு அவர்கள் பொறி வாங்கி போடணும், மீனுக்கு உணவு அளிக்கணும். சில பேர் மீனை கொண்டு வந்து வீட்டில் தொட்டியில் போட்டு அதை டேங்குன்னு வச்சு பண்ணிட்டாப்புல அந்த பாவத்தை பண்ணவே பண்ணாதீங்க. வீட்டில் டேங்க் வைக்கிறது நிறைய பேர் வாஸ்து மீன் சொல்லி இதெல்லாம் புதுசாக வந்த கலாச்சாரங்கள். இதெல்லாம் நம்ம சாஸ்திரம் அங்கீகரிக்கவே இல்லை. எப்பயுமே ஒரு கிளியையோ ஒரு பறவையையோ அல்லது மீனையோ அந்த கூண்டில் போட்டு ஒரு வீட்டுக்குள்ளே அடைக்கக்கூடாது. அதுகள் வாழக்கூடிய இடம் குளங்கள், கடல் தான். நீர்நிலைகளில் தான் அது வாழணும். அதை வந்து ஒரு தொட்டிக்குள்ளே போட்டு அடைக்கக்கூடாது. இது மாதிரி மேஷராசிக்காரர்கள் இப்போ வந்து யாராவது டேங்கில் மீனை மே மேஷராசிக்காரர்கள் மட்டும் இல்லை, எல்லா ராசிக்காரர்களுக்கும் சொல்கிறேன். இந்த சனி இப்போ மீனத்தில் சந்திக்கக்கூடிய காலம். அப்போ வந்து யார் யாரெல்லாம் அந்த டேங்க் வச்சுருக்கீங்களோ அவங்களெல்லாம் முதல்ல அதை அந்த மீனெல்லாம் கொண்டு கடல்லையோ குளத்துலையோ விட்டுருங்க. விட்டுட்டு மீனுக்கு கடல்லையோ குளத்துலையோ கோயில் குளத்துலையோ பொறி வாங்கி போடுங்க. இதுவே பெரிய பரிகாரம். ஆமாம். அடுத்தாப்புல வந்து தர்ம காரியங்கள், அந்த வீண் விரயங்களை தவிர்ப்பதற்கு அவங்க நிறைய சேரிட்டி பண்ணுங்க. இப்போ நிறைய தர்ம காரியங்கள் பண்ணுங்க. அப்போ சனீஸ்வரன் பிரியமானது எதுனா சனீஸ்வரர் வேத பிரியன், பிராமண பிரியன், மந்திரங்கள், அதே மாதிரி மந்திரங்களில் மிருத்துஞ்சிய மந்திர பிரியன். இந்த மாதிரி ஒரு வீடுகளில் ஒருத்தரை கூப்பிட்டு, ஒரு பிராமணர்களை கூப்பிட்டு மிருத்துஞ்சிய மந்திர ஜபம் பண்ண சொல்லி அதை காதால் கேளுங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அது சரீர உபத்திரம் உள்ள மேஷராசிக்காரர்கள், உடல் ரீதியான பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது நான் சொல்கிறது ஒரு மூணாவது ரவுண்டில் இருக்கிறவங்க, ஹெல்த் இஷ்யூஸ் இருப்பாங்களே, ஏஜானவங்களுக்கு அந்த ஏழரை சனி வரும்போது மேஷராசிக்காரர் அவங்க வந்து என்ன பண்ணால் வீட்டில் பிராமணர்களை வர வச்சு அல்லது அவங்க அந்த பிராமணருடைய இடத்துல போய் மிருத்துஞ்சிய மந்திரங்களை ஜபங்களை பண்ண சொல்லி அதை காதால் கேட்கணும். காதால் கேட்டு அதே மாதிரி மிரு முடிஞ்ச கொஞ்சம் வசதி உள்ளவங்கன்னா மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணி அந்த தீர்த்தத்தால் அவங்க ஸ்நானம் பண்ணால் ஸ்நானம் பண்ணி தானங்கள் கொடுக்கும்போது அந்த விரயமானது சுப விரயமாக மாறி அதுவே அவர்களுக்கு பிராயச்சித்தமாகவும் மாறிவிடும். இது மேஷராசிக்காரர்களுக்கு. அடுத்தாப்புல இந்த ஜென்ம சனி என்று சொல்லக்கூடிய அந்த மீன ராசிக்காரர்கள், இப்போ அங்கே தான் மீனத்துக்கு தான் இப்போ சனி வரார். ஏழரை சனியில் மீனத்துக்கு வரார், ஜென்மத்துக்கு வரார். ஏற்கனவே ரெண்டரை வருஷம் நடந்திருந்தா இருக்கார், விரைய சனியாக இருந்திருக்காரு. இப்போ ஜென்மத்துக்கு வரார். ஜென்மத்துக்கு வரும் பொழுது அவர்கள் வந்து என்ன பண்ணோம், அவங்க வந்து நம்ம சாஸ்திரங்களில் இப்போல்லாம் கம்ப்யூட்டர்லாம் நிறைய கோடிங், சாஃப்ட்வேர்லாம் கோடிங்னு சொல்கிறா இல்லையா, அதே மாதிரி நம்ம இது இந்த இந்த கோடிங்கெல்லாம் பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ரிஷிகள் கண்டுபிடிச்ச விஷயம். இப்போ இந்த நம்ம இப்போ நான் இருக்கிறேன்னா என்னுடைய நட்சத்திரம் பூஷ நட்சத்திரம்னா எனக்கும் இந்த சனீஸ்வரருக்கும் கான்டாக்ட் பண்ணக்கிறதுக்கு ஒரு கோடிங் இருக்குது. அந்த கிரகத்துக்கும் பிளானட்ஸோட கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு கோடிங் இருக்குது. இது எல்லாருக்கும் தெரியாது. இதெல்லாம் இந்த வேத ஜோதிடம், ஒரு வேதிக் Astrology, அதே மாதிரி ஒரு வேத வேதிக் வேத சாஸ்திரங்கள் தெரிஞ்சவங்களுக்கு, ரிஷிகளுடைய இன்ட்யூஷன் மூலமாக தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அதெல்லாம் தெரியும். அதனால் அடியேன் இதை தெரிந்து வைத்திருக்கிறேன். அதனால் ஒவ்வொரு ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் அந்த சாட்டன் கிரகத்தோட க கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கோடிங் இருக்குது. அந்த கோடிங் வேர்ட்ஸ், அந்த கோடிங் நம்பர்ஸ் இருக்குது. அந்த நம்பர்ஸை ஒரு சனிக்கிழமை அன்றைக்கி, நான் சொல்கிறது மீனராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய அந்த பூரட்டாதி கடைசி ரெண்டு பாதங்கள், ஒரு பாதம், உத்திரட்டாதி, ரேவதி, இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் அவர்கள் வந்து ஒரு சனிக்கிழமை அன்றைக்கி காலையில் குளிச்சுட்டு அடியனுடைய இடத்துக்கு வந்தான்னா, நாங்கள் ஒரு கருப்பு ஸ்லேட்டில் அடுப்பு கரியால் அந்த ஒரு கட்டம் போட்டு அதில் அந்த கோடிங் எழுதுவோம். அந்த எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்துக்கு உரிய கோடிங் சேட்டை பண்ணி அவங்க தலையிலேருந்து கால் வரைக்கும் அந்த கறி அந்த ஸ்லேட்டால் அந்த கருப்பலகையால் க கேசாதி பாதம்னு சொல்லி கீழே போட்டு இறக்கி அந்த சனி தோஷத்தை, அந்த உபத்திர சனியுடைய அந்த பாதிப்பை இறக்குறது. ஜென்மத்தில் இருக்கிற காலகட்டத்தில் கீழே இறக்கி விடுவோம். இறக்கி விடும் பொழுது அந்த சனி உபாதைகள் குறைஞ்சி முடித்த உடனே அந்த ஸ்லேட்டை தூக்கி போட்டுட்டு அவங்கள குளிக்க சொல்லிடுவோம். தலைக்கு நல்லெண்ணெய் வச்சு குளிக்க சொல்லிடுவோம். குளித்து முடித்ததுக்கப்புறம் அவங்க ஒரு இரும்பு கடாயில் நல்லெண்ணெய் விட்டு காயின் போட்டு அவங்க முகத்தை அதில் பார்க்கணும். முகத்தை பார்த்து அதை அந்த பிராமணன் கையில், இப்போ நான் அடியன் இப்போ நான் பண்ணேன்னா என் கையில் கொடுத்துட்டு அவங்க என்கிட்ட சொல்லிக்காமல் என் முகத்தை பார்க்காம திரும்பி பார்க்காம அந்த எண்ணெயை மட்டும் முக எண்ணெயில் அவங்களுடைய முகத்தை பார்த்து கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம தானம் கொடுத்துட்டு போயிடணும். இது ரொம்ப ரொம்ப விசேஷமான பரிகாரம் இந்த மே மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்மத்தில் சனி வரக்கூடிய காலகட்டத்தில். இது போக அவர்கள் வந்து இந்த சனிக்கிழமை போய் எள்ளு தீபம் ஏற்றுறது, இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது போக அவர்கள் திருநள்ளாறுக்கு போய் அவங்க போய் அந்த பூஜைகளை பண்ணுறது ரொம்ப விசேஷம். இவ்வாறாக அந்த மேஷ ராசிக்காரர்கள், அந்த மீன ராசிக்காரர்கள் இந்த பரிகாரத்தை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சரி, இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு சனி பாத சனியாக வருகிறார்கள். பாத சனியாக இருந்து இந்த சனி விடுபடக்கூடிய காலகட்டம் அஞ்சு வருஷம் ஏற்கனவே அவங்களை படாத பாடு படுத்திருது. இப்போ கடைசி ரெண்டரை வருஷம் பாத சனி இறங்குறது. இந்த காலகட்டத்தில் இவங்க என்ன பண்ணணும், திருநள்ளாறு சென்று அந்த திரு நல்லாற்று நாயகன் சொல்லுவாங்க. அந்த சனீஸ்வரனுக்கு நல்லாற்று நாயகன்னே பேர். அந்த திருநள்ளாறுக்கு வந்து தர்பாரண்யேஸ்வரர்னு அந்த ஈஸ்வரனுடைய பேர். ஏன்னா இந்த ஒரு ஆரண்யம்னா கடல், காடு, தர்பாரண்யம் தர்ப்பை காடு இருக்கிற இடத்துல தர்பைக்கு தர்ப புல்லை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ பேச போகிறேன் நான், இந்த தர்பாரண்யேஸ்வரத்தை பற்றி. ஏன்னா இப்போ சனி பெயர்ச்சி வர்றதுனால தர்பை தான் இருக்கிற புல்லுலேயே அருகம்புல் வந்து ஆள் போல் தலைத்து அருகு போல் ஊன்று, ஒரு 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 ஸ்ட்ராங்கான ஒரு இதுக்கு அருகம்புல்லை சொல்லுவாங்க. என்ன அதுக்கு வந்து வேறு அருகம்புல்லை வேறு கண்டே பிடிக்க முடியாது. அதான் ஆனால் புல்லில் புனிதமான புல் அப்படின்னு சொன்னான்னா என்னதுன்னா, அருகம்புல் வந்து மூல மூலமாக இருக்கிறதுனால அது அருகம்புல்லை எடுத்துக்கிறோம். அதுதான் மூலாதார கடவுள்னு சொல்லி விநாயகருக்கு அருகம்புல்லை போடுறோம். ஆனால் தர்ப்பைக்கு தான், தர்ப்ப புல்லுக்கு தான் புனிதத்துவம் உண்டு, ஒரு பியூரிட்டி. அதனால தான் பவித்திரம்னு சொல்லுவான். அதனால தான் அந்த தர்பையால் தான் பவித்திரம் போடுறது. அதுக்கு பேரே பவித்திரம்னு பேர். பவித்திரமான, பவித்திரம்னா சுத்தமானது. அப்போ அந்த பவித்திரமானது தர்பை. அந்த தர்பை நிறைந்த காட்டில் தான் போய் சனீஸ்வரர் வந்து பவித்திரமான காட்டில் போய் தான் சனீஸ்வரர் போய் தவம் இருந்து அந்த ஈஸ்வரனுடைய அனுகிரகத்தை பெற்றார். அதனால் திருநள்ளாறு விசேஷம். அப்போ அந்த திருநள்ளாறு போய் அந்த சனீஸ்வரத்தை அந்த குளத்தில் போய் நலத்தீர்த்தத்தில் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு, நிறைய பேர் ட்ரெஸ் அந்த குளத்துக்குள்ளே போகிறப்பெல்லாம் போடவே கூடாது. குளத்தில் வந்து எந்த விதமான அசிங்கங்களையும் சேர்க்கக்கூடாது, கழிவுகளை சேர்க்கக்கூடாது. அதனால் அந்த குளத்துக்கு வெளியே தான் துணியெல்லாம் போடணும், குளத்துக்குள்ளே போடக்கூடாது. சோப்பு போட்டு குளிக்கக்கூடாது. எண்ணெய் தேய்ச்சிட்டு அப்படியே சீக்கா கூட தேய்க்கக்கூடாது. நிறைய பேர் சீக்காலாம் தேய்க்கிறா, சோப்பெல்லாம் போடுறா. இதெல்லாம் நீங்கள் போய் போ பண்ணுறதுல புண்ணியமே இல்லை, அந்த ப பலனே கிடைக்காது. அதனால் குளத்தை சுத்தமாக வச்சுக்கணும், எண்ணெய் தேய்ச்சிக்கணும். பேருக்கு சாஸ்திரத்துக்கு எண்ணெய் தேய்ச்சிட்டு நீங்கள் குளித்தா போதும். சோப்பு, சோ ஷாம்பு, இந்த சீக்கா போடுறது எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி குளித்து முடித்தோடனே ட்ரெஸ்ஸை விடுற சம்பிரதாயம் உண்டான ட்ரெஸ்ஸை குள கரையில் விடணும், குளத்துக்குள்ளே போடக்கூடாது. தப்பெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் தீராது. அந்த அந்த கணபதியை வழிபட்டு அங்கே ஒரு சூரக்காய் போட்டு அந்த குளத்தில் குளிச்சுட்டு கணபதியை வழிபட்டு அப்புறம் தர்பாரண்யேஸ்வரர் தரிசனம் பண்ணி அந்த சனீஸ்வர பகவானை தரிசனம் பண்ணி அங்கே முடிந்த தானங்களை பண்ணி அந்த ஒரு பாத சனி சனி விடுபடக்கூடிய காலகட்டத்தில் அந்த சனீஸ்வரருக்கு ஒரு நன்றி செலுத்தும் முகமாக இந்த அஞ்சு வருஷம் என்னை இருந்து நான் கஷ்டத்துலேருந்து என்னை காப்பாற்றி கொடுத்துருக்க, இன்னும் ரெண்டரை வருஷத்தில் என்னை விட்டு போக எனக்கு அனுகிரகம் பண்ணணும், என்னை அந்த ரெண்டரை வருஷத்துலையும் இன்னும் எந்த பாதிப்பும் இல்லாமல் என்னை விட்டு இறங்கி சென்று விடு என்கின்ற ஒரு ஒரு கேட்கும் ஒரு பாவமாக இந்த ஒரு அந்த ஒரு சனீஸ்வரர் கோயிலை பண்ணணும். ரெண்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியம், திருநள்ளாற்றில் நளநாராயண பெருமாள்னு ஒரு பெருமாள் இருக்கார். நிறைய பேருக்கு தெரியல. நிறைய பேர் அந்த சனீஸ்வரத்தில் குளிக்கிறாங்க, உடனே நேராக போகிறாங்க சாமியை தரிசனம் பண்ணால். அதுவும் சில பேர் உள்ளே போய் தர்பாரண்யேஸ்வரர் கூட தரிசனம் பண்ண மாட்டாங்க, நேராக போய் சனீஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அந்த சிவன் சன்னதியில் போய் உட்காராங்க. ஏன்னா அந்த சிவனைத்தான் அந்த சனீஸ்வரரே வழிபட்டார். தர்பாரண்ய ஈஸ்வரர் அவர் தான் அந்த தர்பாரண்ய காட்டில் இருந்தவர். அவரைத்தான் சனீஸ்வரர் தவ வழிபட்டு தபஸ் பண்ணார் அந்த இடத்துல உட்காந்து. அப்போ அந்த ஈஸ்வரனை இக்னோர் பண்ணிவிட்டு நீங்கள் சனீஸ்வரர் மட்டும் தரிசனம் பண்ணால் அப்போ இன்னும் சனீஸ்வரோட கோபத்துக்கு தான் ஆளாகும். அதனால் எப்பயுமே சூட்சமமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், ஒரு புராதனமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அப்போ சனீஸ்வரர் வழிபட்ட லிங்கத்தை நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு சனீஸ்வரர் மட்டும் வழிபட்டு வந்தால் தப்பு. சில பேர் பார்த்தா ஒரு செகண்டு கூட அந்த தர்பாரண்யேஸ்வரரை போய் தரிசனம் பண்ணுறது கிடையாது. அதனால் அந்த அந்த அம்பாளுக்கு பேர் பிராணாம்பிகா, பிராணன்னா என்னது? உயிர். அப்போ அந்த உயிரை காப்பாற்றக்கூடிய சனீஸ்வரர் தான் ஆயுள்காரகன். அதனால தான் அந்த அம்பாளுக்கு பேர் பிராணாம்பிகான்னு பேர். பிராணாம்பிகா சமேத தர்பாரண்யேஸ்வரர். அப்போ பவித்திரம் பவித்திரமாக யார் வாழ்கிறாளோ அவளுடைய பிராணனை, பவித்திரம்னா யார் உண்மையாக சத்தியமாக பவித்திரமாக வாழக்கூடிய யார் யார் வாழ்கிறார்களோ அவர்களுடைய பிராணனை அந்த அம்பாள் காப்பாற்றுவார். அதற்கு சனி உடந்தையாக இருப்பான், காரணமாக இருப்பான், காரியமா அப்படிங்கிறது அந்த தாத்பரியம் இருக்குது. அதனால தான் அந்த அம்பாளுக்கு பிராணாம்பிகா சமேத தர்பாரண்யேஸ்வரர். அப்போ ஒரு பவித்திரம் வேண்டும். அப்போ நம்ம சரீரத்தில் மனசில் ஆத்மாவில் ஒரு பவித்திரத்தன்மை வேண்டும். அதனால தான் தர்பாரண்யேஸ்வரர். இன்னொன்று பிராணன். அந்த பவித்திரமான பிராணன் இருந்துட்டால் அந்த பிராணனை காப்பாற்றி கொடுப்பதற்கு அந்த அம்பாளும் அதற்கு மீடியேட்டராக இருந்து சனி அந்த கிரகத்தினுடைய அந்த ஆயுள் காரணாக இருப்பதனால் அவள் அது காப்பாற்ற அந்த திருப்ப திருநள்ளாட்டினுடைய விசேஷத்தினுடைய தத்துவம். அங்கே இந்த நளநாராயண பெருமாள் இருக்கார். பெருமாள் தான் நான் சொல்லிக்கிறேன் ஆத்மாவுக்கு அதிபதி. அதுவும் வந்து அவ தான் காப்பாற்று காப்பாற்றுன்னு சொன்னாலே பாபத்தை அழிக்கக்கூடியது ஹரன் சிவன். ஆனால் ரட்சிக்கிறதுக்கு பெருமாள் வேணும். அதனால தான் திருநள்ளாறில் இப்போ நளநாராயண பெருமாள்னு அந்த நலன் வந்து அது ஏ அந்த தன்னுடைய ஏழரை சனி முடிவிட்டு கடைசியில் போய் அந்த நளநாராயண பெருமாளை தரிசனம் பண்ணார். நளநாராயண பெருமாள்னு அந்த த தர்பாரேஷனில் தரிசனம் பண்ணி கடைசியில் நளநாராயண பெருமாளை போய் தரிசனம் பண்ணி நளநாராயண பெருமாள் அனுகிரகம் பண்ண பிறகு தான் அவனுடைய மீண்ட நாடு போன நாடு செல்வம் எல்லாம் அவனுக்கு திரும்பி அவனுக்கு கிடைச்சது. அதனால் திருநள்ளாறு போகிறவா அந்த நளநாராயண பெருமாள் கோயிலில் போய் நளநாராயணன் தரிசனம் பண்ணணும். இந்த மாதிரி தரிசனம் பண்ணி இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் அவளுக்கு வாழ்க்கையில் அந்த ஏழரை சனியினுடைய உபாதைகள் எல்லாம் தீர்ந்துடும். இது போக அவளை ரெகுலராக சனிக்கிழமை சனிக்கிழமை போய் எள்ளு தீபம் போட்டு சனீஸ்வரர் வழிபட்டு இரவு பொழுதில் வழிபடணும். சில பேர் சனீஸ்வரர் காலையிலவே வழிபடுறோம், வழிபடக்கூடாது, இரவு பொழுது தான் வழிபடணும். ஆனால் அதே மாதிரி கருப்பு வஸ்திரம் சனீஸ்வரருக்கு சாத்திரம் சாத்தி எள்ளு தீபம் எள்ளு சாதம் கலந்து தானங்கள் கொடுக்கலாம். சனீஸ்வரர் வந்து அமாவாசை பொழுதில் தானங்கள் கொடுக்கறதுக்கு சனீஸ்வரருக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அமாவாசை அன்றைக்கு தானங்கள் கொடுக்கலாம், ஏழைகளுக்கு அன்னதானம். ஆனால் தா தானப்பிரியன் அவன். அதே மாதிரி பிராமண பிரியன், பிராமணர்களுக்கு தானங்கள் தட்சணைகள் கொடுக்கலாம். வேதங்களை கேட்குறவங்களுக்கு சனீஸ்வரருக்கு ரொம்ப பிடிக்கும். மந்திரங்களில் மிருத்யுஞ்சய மந்திரம் பிடிக்கும். இந்த மாதிரி சனி இந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் அடியேன்னு சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாரையும் யாரெல்லாம் அந்தந்த ஏஜுக்காரங்க அந்தந்த வகையில் ஃபாலோ பண்ணணும். இப்போ வயோதிகள்னால் அவர்கள் அந்த மிருத்யுஞ்சய மந்திரம், மிருத்யுஞ்சய ஹோமம் இந்த மாதிரி பண்ணணும். நடுத்தர வர்க்கக்காரங்க அடியேன்னு சொன்ன மாதிரி இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் சொன்ன மாதிரி இந்த கேசாதி பாத பரிகாரங்கள்லாம் பண்ணணும். இளம் வயதுக்காரங்களுக்கு வந்து அந்த எண்ணெய் தேய்த்து குளித்து அந்த பரிகாரங்கள்லாம் பண்ணணும். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் அவங்களுடைய உபத்திரமெல்லாம் தீரும். அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சிவன் சரீரத்துக்கு அதிபதி யாருன்னா ருத்ரன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திகை மாதம் நடந்துட்டுருக்கு. இப்போ பைரவ ஜென்மாஷ்டமி வேறு கார்த்திகை மாதம் வரப்போகிறது. சனீஸ்வரர் குருவே பைரவர் தான். அதனால தான் அடியேன் வந்து இந்த வருஷம் இந்த பைரவர் ஹோமத்தை கார்த்திகை வர இருபத்தி மூணு நவம்பர் இருபத்தி மூணாந்தேதி சனிக்கிழமை இன்றைக்கே வருது. பைரவ ஜென்மாஷ்டமி இன்றைக்கி பிரம்மாண்டமாக சென்னை மேற்கு மாம்பலம் அயோத்தியா மண்டபத்தில் ஒரு பெரிய அறுபத்தி நாலு பைரவர்களுக்கும் கால பைரவருக்கும் சொன்னாசவர் பெரிய ஹோமங்கள் நடத்துகிறேன். அந்த ஹோமங்களை யாரெல்லாம் கலந்துக்கிறாளோ அவளுக்கெல்லாம் கூட இந்த அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி பீடைகள்லாம் விளங்கி அவர்களெல்லாம் சுபிட்சமாக இருக்கலாம். எனவே இந்த அடியேன்னு சொன்ன இந்த பரிகாரங்களெல்லாம் எல்லாரும் உடனே பண்ணணும். சில பேர் அடியனை காண்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு முறைப்படி எங்களுடைய குருகுலத்திலே நாங்கள் நாங்கள் இதை பண்ணி கொடுக்குறோம்னு தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப முக்கியமாக எல்லாருக்கும் ஒரு அட்வைஸு. இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த டீனேஜ்காரெல்லாம் ஏன் எனக்கு எல்லாருமே கருப்பு, இந்த டார்க் ப்ளூ இந்த மாதிரி ஒரு கலர்கள்லாம் இன்றைக்கி சூஸ் பண்ணுறான். நம்ம சாஸ்திரங்களில் இந்த கருப்பு, கருநீலம், அப்புறம் வந்து பெண்களாக இருந்தால் வெள்ளை, இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். இது வந்து நம்ம சாஸ்திரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கு. கருப்பு, கருநீலம் ஆண் பெண் ரெண்டு பேருமே அவாய்ட் பண்ணணும். ஒயிட்டு வந்து பெண்கள் அவாய்ட் பண்ணணும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தாத்பரியங்கள் இருக்குது. நம்ம ஆனால் நம்ம ஐயப்ப மலைக்கு போகும்போது இந்த பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிக்கிறவங்களுக்கு மட்டும் நம்ம அந்த கருப்பு வஸ்திரத்தை நம்ம சஜஸ்ட் பண்ணோம். ரெண்டாவது அந்த பிரம்மச்சரிய கரு ஐயப்ப மலைக்கு போகிற வாழ்க்கை ரெண்டாவது நிலையில் வந்து கருப்பு வஸ்திரத்தை கருநீலத்தை சஜஸ்ட் பண்ணுறோம். ஆனால் மற்ற யாருக்குமே இந்த கருப்பு, கருநீலம், அப்புறம் வந்து இந்த இப்போ அந்த கருநீலத்தோட அந்த வயலெட்டு, அந்த டார்க் ப்ளூ எல்லாமே ஒரே கேட்டகரி தான். புரியுதா உங்களுக்கு? அதோட இதை அவாய்ட் பண்ணணும். அது பெண்களாக இருந்தால் ஒயிட்டையும் சேர்த்து அவாய்ட் பண்ணணும். இதில் வந்து இந்த இப்போ சனி பிரீத்தின்னு வரும்பொழுது சனியுடைய கிரக பரிகாரங்கள் இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனிக்காரன் நடக்கிற காலகட்டத்தில் அது ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி கருப்பு கலர், கருநீல கலர், இந்த ரெண்டு கலரையும் போடக்கூடாது. ஏன்னு சொன்னால் இந்த கருப்பு கருநீலமும் சாட்டன் கிரகத்துள்ள நெகட்டிவ்ஸை அதிகமாக ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த கருப்புக்கும் கருநீலத்துக்கும் உண்டு. அதனால் இந்த டயத்தில் ஏற்கனவே அவங்களுக்கு அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனியில் கஷ்டப்படும் போது இன்னும் கொஞ்சம் அந்த சனியினுடைய அந்த இதை கூட்டுற மாதிரி, அந்த கெட்ட பலனை கூட்டுற மாதிரி இந்த கலர்கள் வந்து அந்த அந்த கிராவிடேஷன், அது அப்சர்வேஷன் அதிகமாக இருக்கும் அந்த சாட்டன் கிரகத்தோட நெகட்டிவிட்டியை. அதனால் இந்த ரெண்டு கலரை வரலாம் அவாய்ட் பண்ணணும், ரொம்ப ரொம்ப முக்கியம்.
Arulamudham.